கத்திரி கத்திரி எடுத்து கொடுங்க.
கத்திரப்பணம் இருக்கானோ?
சரி, நான் கத்தி மேலே.
கத்தி வேணுமா?
இல்லை, வேண்டாமே, இருக்கட்டும். நாரை வெட்டி ஓம் நம சிவாய.
இல்லை, போதும், போதும்.
பையன் மக்களை வந்து படியில் இறங்கிறாது, தண்ணிக்குள்ள இறங்கக்கூடாது. ஓம் நம சிவாய. பையன் வாங்க, பையன் வாங்க.
அதில் உட்காருங்க, பின்னாடி காக்க மறக்கும்.
எல்லாரும் உட்காருங்க, உட்காந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு எல்லாம். ஓம் நம சிவாய. சாம்பிராணி ரெடி. ஆ.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம ஓம் நம ஓம் நம ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய சொல்லுங்க.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம.
ஆ
தோடுடைய செவியன் விடையேறியோ தூவன் மதிசூடி காடுடைய சுடலை காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் கேடுடைய மலரானுனை நான் பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவனன்றே.
எடுங்க, அழகா இருக்கு. ஐயப்பா குரங்கு
திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கண் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி விதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உனை போற்றி செய்ய செய்ய போற்றி எனும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே. திருவிசைப்பா. ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே செளிவளர் பளிங்கின் திறமணி குன்றே சித்த தொழு தித்திக்கும் தேனே அடிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்கா வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனையேன் விளம்புமா விளம்பே. திருப்பல்லாண்டு. மண்ணுக தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைக்கோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மொழி மேடியன் அலையில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய, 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 ஓம்.